ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜென்ம சனி அப்படிங்கிறது இவங்களை பெருசாக ஒன்றும் பாதிச்சிருக்கவே இருக்காது.
ம்.
ஏன்னா சனி தான் ஆஃப்லைனில் போயிட்டாரே இந்த நவம்பர் வரைக்கும் வக்கரமாயிட்டார்.
வக்கரமாயிட்டார்ல. ம்.
அதுக்கப்புறமா வந்தார் ஒரு ஆறு மாதம்தான். இந்த இதுவரை வாழ்வில் படாத ஒரு உடல் சோர்வை மீனராசிக்காரர்கள் இந்த டிசம்பர்லேருந்து ஜூன் வரைக்கும் அனுபவிப்பாங்க. உடல் சோர்வை, டயர்டாயிரும், மந்தத்தன்மை. ஏன்னா சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கும்போது உடம்பை டயர்டாக்குவார். படுத்து படுத்து தூங்க தூங்கிட்டே இருக்கேன் சார், அது மாதிரி ஆக்கி விட்டுருவார். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா அவ்வளோதான் அவரால் முடியும், வேறு எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் அந்த சனி பகவான் நார்மலாக இருக்கும்போது அவருக்கு ஒரு டியூட்டி இருக்குது, மீனராசிக்காரர்களை உலக புகழ் பெற வைக்கிறது, இதுதான் அவரோட டியூட்டி.
ம்.
ஏன்? ஏன்னா ஒன்று பத்து குடைவராக இருக்கிறார். ஒன்று பத்து கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த வருடம் மாதிரி ஒரு நல்ல வருடம் எதுவுமே கிடையாது. குரு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது தொழில் ஸ்தானம் பிச்சுக்கிட்டு போகுது, தொழில் பிரமாதமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பத்தாம் இடத்து சனி பகவான் வேர்ல்டு பாப்புலர் ஆக்குறார், பிராண்டு ஆக்குறார், எல்லாம் பண்ணுறார். ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தருகின்ற ஒரே கெட்ட பலன் என்னென்னா உடற்சோர்வு, அடிக்ஷன். நீங்களாக நீங்கள் டயர்டாயிட்டீங்க, சோகமாயிட்டீங்கன்னு நினைக்காத வரைக்கும் நீங்கள் டயர்டே ஆக மாட்டீங்க. ஆனால் நீங்கள் அப்படி நினச்சிட்டிங்கன்னா உங்களை அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஆழமாக நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஆமாம், நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உடற்சோர்வை தவிர மற்றபடி ஒன்று. பன்னிரெண்டாம் இடத்து ராகு பழைய கேஸெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே போடுவார். பழைய கேஸ், தேவையில்லாத விஷயங்கள்லாம் எடுத்து எடுத்து போடுவார். பழைய குப்பைகளை கிளறாமல் இருத்தல் நலம். ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உங்கள் உடம்பை தான் பார்க்குறார். நல்ல உடம்பு பொன்னான மேனியாக உருக அப்படியே உருகி கொண்டிருந்த உடம்பு இனிமே உயர தொடங்கி விட்டது.
திடகாத்திரமாயிடும்.
ஆமாம், இருக தொடங்கி விட்டது.
ம்.
ஜூனுக்கு அப்புறம், ஜூனுக்கு முன்னாடி தேவையானதை சாப்பிடுங்க, திட்டமிட்டபடி வாழுங்க, நல்லா தூங்குங்க, அடிக்குவேட் ஸ்லீப், அடிக்குவேட் ஹைட்ரேஷன் எல்லாம். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு உடல் மட்டும்தான் சேலஞ்ச், மற்றபடி அந்த சேலஞ்சும் இல்லை.